நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அடுத்தவங்க என்ன கேட்க போறாங்க, என்ன பேச போறாங்க அப்படின்னு என் மைண்ட் சொல்லிட்டே வரும். நான் அந்த மாதிரி பயிற்சி பெற்றது. இது மந்திர சக்தியெல்லாம் கிடையாது, சாமியெல்லாம் கிடையாது, ஒரு பயிற்சி. என்ன கேட்பாங்க, என்ன சொல்லுவாங்க, இது என்ன நடக்கும். இந்த ரோட்ல போய்கிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா இது நடக்கும் நடக்கும் மனசுல ஓடிடும். உண்மை. நேற்று கார்ல போய்கிட்டு இருக்கேன், ஃபேமிலியோட போய்கிட்டு இருக்கேன், கார்ல போய்கிட்டு இருக்கேன்.
ம்.
போய்கிட்டு இருக்கும் போது ஆனா என் மனசு என்ன செய்யும், சில சொல்லிடும், சில நேரம் அதை கேட்க மாட்டேன், மனசு சொல்ற கேட்க மாட்டேன், மீறி போயிருவேன். ஆனா மீறி போது அப்படியே நடக்கும். இது கார்ல போய்கிட்டு இருக்கேன், போய்கிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் போகாதடான்னு சொல்லிச்சு என் மனசு. நேரா போடா, இந்த பக்கம் போகாதடா அப்படின்னு சொல்லிச்சு. நான் என்ன பண்ணேன், கார் அப்படியே இந்த பக்கம் போகாதேன்னு சொல்லிச்சு பார்த்தீங்களா மனசு, அந்த பக்கமே திருப்பி போய்கிட்டு இருக்கேன். அங்கிருந்து எதிர்த்தாப்புல கிறிஸ்தவ மதத்துல நேற்று ஏதோ ஃபங்க்ஷன் போல இருக்கு. சாமி தூக்கிட்டு வராங்க, சப்பரம் தூக்கிட்டு வராங்க, கூட்டம்னா கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர், ஐயாயிரம் பேர்.
ம். <laughs> ஆ, ஆ.
என்ன அப்படியே இப்படி திரும்பி போகும்போது அங்க பாக்குறேன், வர முடியல, போக முடியல. உடனே அவங்க அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, எனக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ம்.
என்ன ஹெல்ப் பண்றாங்க, சார் நீ ரிவர்ஸ்லேயே வாங்க சார், ரிவர்ஸ்லேயே வாங்க சார் அப்படின்னு. சார் நீங்க போகவே முடியாது சார். ஆனா என் மனசு சொல்லிச்சு, போகாதடா நேரா போடான்னு சொல்லிச்சு. அஹ் நேரா போனா சுத்து, இப்படி போனா குறுக்க, நேரா போனா சுத்து, இப்படி போனா குறுக்கால போயிடலாம் அப்படி மைண்டு புத்தி சொல்லிடுச்சு.
<laughs>
நான் டபக்கு நினைச்சேன், புத்தி சொல்றதை கேட்டு விட்டேன். உடனே இப்படி போனேன். அப்புறம் கூட்டம்லாம் கூட்டம், சரியான கூட்டம், டியூப் லைட்லாம் போட்டு சீரியல் லைட்லாம் போட்டு தேர் வந்துகிட்டு இருக்கு. இயேசுநாதர் தேர், இயேசுநாதர் தேரு என்ன நேற்று திருவிழா போல இருக்கு கிறிஸ்தவ மதத்தை வந்து காரைக்குடியில பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
நான் கார் பாட்டுறேன், சார் போக முடியாது சார், அங்கே தேர் வந்துகிட்டு சார் சார் டக்குன்னு அங்கே உள்ள ஆளுங்களை நினைச்சிட்டாங்க, சார் ரிவர்ஸ்ல வாங்க உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு சோதனை வருது, இந்த சோதனை தீர்ப்பதற்கான சாதனையும் எனக்கு கிடைக்கிறது. நாம அந்த கூட்டத்துக்குள்ள என்ன செய்ய முடியாது, ரிவர்ஸ் எடுக்க முடியாது, பின்னால் ஆள் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியும் இல்லாம என்ன செஞ்சாங்க, எனக்கு என் காருக்கு பின்னால ஒரு பத்து பேர் நின்றுக்கிட்டு வழிகாட்டுறாங்க. அப்படியே வழிகாட்டி வழிகாட்டி வந்த வேகத்திலே வந்த திசையிலே திரும்பி இப்படி நேரம் போனேன் வீட்டுக்கு வந்து சொன்னேன். அப்ப மனசு சொல்வதை சில நேரங்களில் கேட்கவில்லை என்றால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டி வரும் என்பதற்காக.